இன்றைக்கி ஜனவரி 12ஆம் தேதி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கொடுமை அதுக்கு மேலே இருக்குது. பொங்கலுக்கு மேலே என் கொடுமை இருக்குது. இந்த கிழவி ரெண்டையும் வர சொல்லியிருந்தேன் இன்றைக்கி வேலைக்கு. காலையில் கொஞ்சம் வெளில வந்துருங்க, இந்த பச்சைலாம் அறுத்துட்டு கொஞ்சம் எடுத்தால் உங்களுக்கு கூலி காசு தந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இந்த ரெண்டு கிழவி என்ன பண்ணுச்சு, வேறு பக்கம் ஒரு ஆளாக வேலை செய்ய ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த கிழவி எங்கேலாம் ஆளை காணான்னு சொல்லிட்டு 10 மணி வரலும் பார்த்தேன் காணா. அந்த கிழவி எங்கே போயிருக்குன்னு சொல்லி நான் தொடர்ச்சியாக அந்த பாருங்கள். இந்த கிழவி என்ன பண்ண வேலைக்கு என்ன பண்ணலாம் அந்த கிழவியை. இந்த கிழவிக்கு நான் இன்னும் கூலி காசு கொடுக்கல, ரெண்டு பேர்த்துக்குமே கூலி காசு கொடுக்கல. வந்து அறுத்துட்டு விற்றுட்டு நாளைக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி கை மேலே காசுங்கவும் வேறு பக்கம் ஓடி விட்டாங்க. இவங்களை வச்சு நான் எப்படி வேலை செய்கிறது? ஒரு ஆளாக அங்கே பாருங்க, ஒரு ஆளாக நறுக்கிட்டு, ஒரு ஆளாக அறுத்து, ஒரு ஆளாக நறுக்கிட்டு உட்காந்துருக்கேன். கொஞ்சம் கூட அந்த கிழவிங்களுக்கு ரெண்டும் இறக்க மனசே இல்லை. இந்த கிழவிங்க எங்கே போய் பிடிச்சேன்னு அப்படியே தொடர்ந்து பாருங்கள் இந்த வீடியோவை. ரெண்டு கிழவியில் ஒரு கிழவியை தேடி நான் காட்டுக்கு போயிட்டேன். இந்த கிழவியை தேடுறது பார்த்திங்க அப்படின்னா நான் போய் அவங்க வீட்டு பக்கத்தில் விசாரித்து 2-3 மாலை விசாரித்ததுக்கப்புறம் தான் இந்த கிழவி வேலை செஞ்ச காட்டுக்கு போனேன். பாருங்க, அங்கே போயினாலும் இந்த கூலியை பற்றி 4 பேர்கிட்ட என் மானத்தையே வாங்கிருச்சு. ஏமா காசும் தர மாட்டேங்கிறேன், ஒன்றும் தர மாட்டேங்கிறேன். இந்த அம்மாவுக்கு காது கேட்காது இந்த கிழவிக்கு. இந்த கிழவி வந்து காட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காசு தரல அப்படின்லாம் வந்து குறை சொல்லிக்கிட்டு வந்துச்சு. என் காசு கொடுத்தீங்கன்னா வருவான்ல, நான் சொன்னேன் இன்றைக்கி தான் தர்றேன்னு சொன்னேன்ல, எதுக்கு அதுக்குள்ளே எதுக்கு வந்து போனீங்க நீங்கள், இப்போ நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு இந்த கிழவி ஒரு நிமிரமாக ஒரு பதில் சொல்லலை. அது பாட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் கை மேலே காசு தரேன்னாங்க, அதனால் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. இதே போல் என்னோடய வாழ்க்கையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு கிழவினாலுமே எனக்கு நட்டமாக தான் ஆகிட்டு இருக்குது. உன்னோட கூட இருந்த இன்னொரு கிழவி எங்கேன்னு கேட்டேன். அந்த கிழவி வந்து பார்த்திங்கன்னா வேறு பக்கம் போயிடுச்சுன்னு சொல்லிச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழவிட்ட வந்து நான் காட்டுக்கு போனோடனே இந்த காட்டுக்காரங்க இந்த பசங்க தான், இந்த பசங்க அவங்களும் நிறையா ஆள் வச்சு வேலை செய்கிறாங்க. அவங்க கூட வந்து ஒரு 10 ஆள் பக்கத்தில் வேலை செய்கிறாங்க. அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு அங்கே ஒன்றும் பேசுகிறது தெரியல. ஏன்னா ஒரு 4 பேர்த்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சொல்லி பிடிச்சி நான் எவ்வளோ காசு கொடுத்துருக்கேன் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த கிழவி எப்படி இருந்துச்சு, நான் நம்ம ஒரு அம்மாயி மாதிரி நினச்சி அப்படின்னு பேசிக்கிருந்தேன். ஆனால் இந்த கிழவி வந்து நம்ம அப்படி மதிக்கலை. அப்படி மதிச்சிருந்தா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிழவி வந்து வேலைக்கு வந்திருக்கோம். சரி, இவ்வளோ கஷ்டப்படுறேன், என் கஷ்டப்படுறோம் அந்த கிழவிங்களுக்கு தெரியும், இந்த ரெண்டு கிழவிக்கும். ஆனால் இந்த ரெண்டு கிழவியும் இன்றைக்கி என்னை பழி வாங்கிட்டு போயிடுச்சு. ஆனால் காட்டுக்கு தேடி தேடி போயிடுற அளவுக்கு என்னை வச்சிருச்சு இந்த ரெண்டு கிழவியும். அதில் ஒரு கிழவி இங்கே சிக்கிக்கிச்சு, இன்னொன்று எங்கே போச்சுன்னு தெரியல. கடைசி வரலுமே அந்த கிழவி அங்கேருந்து ஒரு மூச்சு விடலை. அப்புறம் அந்த கொல்லையில் இருந்த பசங்க தான் சொன்னாங்க, சரி விடுங்கண்ணே நாளைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு. நாளைக்கு இனிமேல் வந்து என்ன செய்கிற தம்பி, இன்றைக்கி தான் பொங்கலுக்கு வியாபாரம், இனிமேல் வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, என்னால் முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் போய் அறுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த பசங்க தான் போகக்கூட சொன்னானுங்க, இந்த மாதிரி போம்மா போ பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அந்த கிழவி வந்து கேட்கவே இல்லை. அப்புறம் ஒரு மஞ்சள் குருத்து என்கிட்ட கொடுத்தாங்க. இந்த மஞ்சள் குருத்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும்.
ஒரே மஞ்சள் குருத்து அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். எவ்வளோப்பான்னு கேட்டேன். 10 ரூபாய்க்கு தான் நான் தரேன்னு சொன்னாங்க. 10 ரூபாயிலேருந்து 5 ரூபாக்குள்ளே போகுது. ஆனால் ஒரு 13 ரூபா ரேட் பேசியிருக்கோம் அப்படின்னாங்க. ஆனால் அந்த ஒரு மஞ்சள் குருத்து வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ இருக்கும். நீங்கள் குருத்தா வாங்கி வைக்காமல் இது மாதிரி ரெண்டு வாங்கி வச்சிங்க அப்படின்னா ஒரு 30 ரூபாய்க்கு வாங்கி வச்சிங்கன்னா கூட 50 ரூபா. நீங்கள் ஒரு ரெண்டு குருத்துமே நீங்கள் ஒரு 60 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா கூட நீங்கள் கடையில் அவ்வளோ தான் வாங்குவீங்க. அவங்க காட்டில் கொடுத்தது அவ்வளோ கம்மியாக கொடுத்தாங்க, 13 ரூபாய்க்கு ஒரு குருத்து. இது 13 ரூபா. இந்த மாதிரி ரெண்டு வாங்கினா 26 ரூபா காட்டில். ஆனால் நீங்கள் விற்கிறது, நீங்கள் வாங்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா பக்கத்தில் வாங்குவீங்க ரெண்டையும். இதை வாங்கினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 500 கிராமுக்கு மேலே தான் மஞ்சளே இருக்கும். குறைஞ்சது ஒரு அரை கிலோவுக்கு மேலே தான் மஞ்சளே இருக்கும். அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் கொத்து காஞ்சதுக்கப்புறம் இதை அப்படியே கழிச்சு விட்டு நீங்கள் காய போட்டுனீங்கன்னா நீங்கள் அரைச்சதை.